ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், செம்ம சர்ப்ரைஸாக தான் இருந்துச்சு. நம்ம Vijay T V prime time hero அப்பாவாக இருக்காரு. எந்த ஆக்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது இப்போ கரண்டாக பாண்டியன் ஸ்டோர் சீசன் டூல செந்திலா ஆக்ட் பண்ணிட்டு இருக்க ஆக்டர் வெங்கட் அவர்கள். அண்ட் இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஒரு கேர்ள் டாட்டர் இருக்காங்க. இவங்களுக்கு தான் இன்னைக்கு இரண்டாவது குழந்தை பிறந்திருக்கு. பட் ஏன் சர்ப்ரைஸ் சொன்னா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த விஷயத்தை அவங்க ரிவீல் பண்ணவே இல்லை. Because Aju இருக்காங்களே, அவங்க வந்து ரொம்பவே பாப்புலரான ஃபோட்டோகிராஃபர். நிறைய இந்த பேபி ஃபோட்டோகிராஃபி எல்லாம் பண்ணியிருக்காங்க. பட் ரீசெண்ட் டைம்ஸ் அவங்க சைட்ல இருந்து எந்த ஒரு பிக்சருமே ஷேர் ஆகல. ஈவன் அவங்க பிரெக்னெண்டா இருக்க விஷயத்த கூட அவங்க வந்து சோஷியல் மீடியால அனௌன்ஸ் பண்ணாமே தான் இருந்தாங்க. இப்போ ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் பேக் பார்த்தீங்கன்னா வெங்கட் அவர்கள் இன்ஸ்டாலே ஷேர் பண்ணிட்டாங்க. அந்த குழந்தையோடைய அந்த கையை மட்டும் ஹோல்ட் பண்ணி "Dear all, we we are blessed with boy baby" அப்படின்னு சொல்லி அந்த அழகான பிக்சரை ஷேர் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு விஷஸ் வந்து குவிஞ்சிட்டு இருக்கு. எஸ், நிஜமாவே வந்து ரொம்பவே ஹாப்பி அண்ட் பியூட்டிஃபுல்லான மூமெண்ட் தான். ரொம்பவே அழகான கியூட் கப்பல் வெங்கட் அண்ட் அஜுக்கு நம்ம சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ற எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.